தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ரயிலிலிருந்து கர்ப்பிணியை தள்ளிவிட்ட காம கொடூரனுக்கு மூன்று ஆயுள் தண்டனை. பாதித்த பெண்ணுக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம். திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனியில் ஆந்திராவைச் சேர்ந்த கணவன் மனைவி பல ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்தனர். மனைவி டெய்லராக பணிபுரிந்தார். அவர் நான்கு மாத கர்ப்பமாக இருந்ததால் தாயை பார்க்க நினைத்தார். கடந்த பிப்ரவரி ஆறாம் தேதி சித்தூரில் உள்ள தாய் வீட்டுக்கு செல்வதற்காக கோவையிலிருந்து திருப்பதி செல்லும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலில் திருப்பூர் ஸ்டேஷனில் கர்ப்பிணி ஏறினார். பெண்கள் பெட்டியில் பயணம் செய்தார். அந்த பெட்டியில் அவர் மட்டும்தான் இருந்தார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள குடியாத்தம் மற்றும் கேவிக்குப்பம் ரயில் நிலையங்களுக்கிடையே ரயில் சென்று கொண்டிருந்த போது கழிவறைக்கு செல்ல எழுந்தார். அப்போது ஒரு ஆசாமி பெண்கள் பெட்டியில் நிற்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது பெண்கள் பெட்டி, ஏன் ஏறினீர்கள் என கர்ப்பிணி கேட்டதும், அவசரத்தில் ஏறிட்டேன், அடுத்த ஸ்டேஷன் வந்ததும் இறங்கிடுறேன் என அந்த ஆசாமி சொன்னான். அடுத்த சில நிமிடங்களில் காம கொடூரனாக மாறிய அந்த ஆசாமி கர்ப்பிணியை பலாத்காரம் செய்ய முயன்றான். கர்ப்பிணி சத்தம் போட்டு கூச்சலிட்டதால் அந்த ஆசாமி ஆத்திரமடைந்தான். கர்ப்பிணி என்றும் பாராமல் கண்மூடித்தனமாக தாக்கி ஓடும் ரயிலிலிருந்து கீழே தள்ளிவிட்டான். காட்பாடி ஸ்டேஷனில் ரயில் நின்றதும் இறங்கி சென்று விட்டான். ரயில் தண்டவாளம் அருகே பெண் பலத்த காயத்துடன் கிடப்பதை பார்த்த கேவிக்குப்பம் மக்கள் போலீசுக்கு தகவல் சொன்ன பிறகே இந்த கொடூர சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. ரயிலிலிருந்து கீழே தள்ளிவிட்டதில் அவருக்கு கை கால்களில் முறிவு ஏற்பட்டது. தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. ரயில்வே போலீசார் அவரை மீட்டு வேலூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்டதில் கரு கலைந்து போனது. தமிழகத்தையே அதிர வைத்த இந்த சம்பவத்தில் போலீசார் துரிதகதியில் விசாரணை நடத்தினர். ரயில்களில் குற்றங்களை செய்த பழைய குற்றவாளிகளின் புகைப்படங்களை காட்டி பெண்ணிடம் போலீசார் விசாரித்த போது ஒரு ஆசாமியை காட்டி என்னிடம் கொடூரமாக நடந்தது இவன்தான் என்றார். அவன் ஹேமராஜ், வயது இருபத்தெட்டு, கேவிக்குப்பத்தைச் சேர்ந்தவன்தான் என தெரிய வந்தது. காட்பாடி ரயில் நிலையத்தில் ஹேமராஜ் இறங்கி சென்றதும் சிசிடிவி மூலம் உறுதியானது. அதைத் தொடர்ந்து கேவிக்குப்பம் பகுதியில் சுற்றித் திரிந்த அவனை ரயில்வே போலீசார் கைது செய்தனர். அவன் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். பெண்களிடம் கொடூரமாக நடப்பது ஹேமராஜுக்கு புதிதல்ல. ஏற்கனவே ஒரு இளம் பெண்ணை காதலிப்பதாக ஏமாற்றி அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வேலூருக்கு அழைத்து வந்து கொடூரமாக கொன்று நகைகளை கொள்ளையடித்தான். அந்த வழக்கில் ஜாமீனில் வந்த சமயத்தில்தான் கர்ப்பிணியிடம் கொடூரமாக நடந்தான் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. பெண்ணை ரயிலிலிருந்து தள்ளிவிட்ட வழக்கு திருப்பத்தூர் மாவட்ட கோர்ட்டில் நடந்தது. வழக்கை நீதிபதி மீனா குமாரி விசாரித்தார். ஹேமராஜ் குற்றவாளி என கடந்த பதினோராம் தேதி தீர்ப்பளித்தார். ஹேமராஜுக்கான தண்டனை விவரம் பதினான்காம் தேதி அறிவிக்கப்படும் என்றார். அதன்படி இன்று தண்டனை விவரத்தை நீதிபதி மீனா குமாரி அறிவித்தார்.
ஹேமராஜுக்கு மூன்று ஆயுள் தண்டனையும் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். இந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த பெண் எந்த வேலையையும் செய்யக்கூடிய நிலையில் இல்லை. எனவே தமிழக அரசு ஐம்பது லட்சம் ரூபாயும் ரயில்வே ஐம்பது லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி மீனா குமாரி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து ஹேமராஜ் பலத்த பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்டு மீண்டும் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
பள்ளி குடிநீர் தொட்டியில் மலம் கலப்பு, சமையலறை சூறை. திருவாரூர் அருகே காரியாங்குடி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி உள்ளது. இங்கு காலை உணவு சமைப்பதற்காக சமையல் பணியாளர்கள் சென்றனர். சமையல் அறையில் இருந்த பொருட்கள் உடைத்து நொறுக்கப்பட்டு கிடந்தன. மளிகை பொருட்கள் சிதறி கிடந்தன. பிளாஸ்டிக் குடிநீர் தொட்டி உடைக்கப்பட்டிருந்தது. அதில் மலமும் கலக்கப்பட்டிருந்தது. இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் பள்ளி வளாகத்தில் சிக்கன் சமைத்து சாப்பிட்டுவிட்டு கழிவுகளை அங்கேயே போட்டுவிட்டு சென்றனர். தகவல் அறிந்ததும் போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். இதுபற்றி அறிந்த மாணவர்களின் பெற்றோரும் பள்ளி முன்பு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். திருவாரூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிந்து அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று பேரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரிக்கின்றனர். பள்ளி குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட கலெக்டர் மோகனசந்திரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாகரீக சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த கொடூர செயல் தமிழகத்தில் மீண்டும் மீண்டும் அரங்கேறி வருவது பெரும் அவலம். போலி திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் இந்த அவலத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனையான ஒன்று. பட்டியலின மக்களை தங்கள் சுயலாப அரசியலுக்கு மட்டும் பயன்படுத்தும் முதல்வர் ஸ்டாலின் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சம்பவம் குற்றவாளிகளின் மனதில் மனித தன்மையோ காவல்துறை மீது பயமோ இல்லாததையே காட்டுகிறது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சமூக விரோதிகளால் மலம் கலக்கப்படும் அவலம் தொடர்ந்து வரும் நிலையில் இதுகுறித்து எப்போது வாய் திறப்பார் முதல்வர் ஸ்டாலின்? சட்டம் ஒழுங்கை சீரழித்து சமூக விரோதிகளின் அழிச்சாட்டியத்தை நிலைநாட்டுவதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? உடனடியாக தீவிர விசாரணை நடத்தி சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
கழிவறையை கழுவிய மாணவர்கள் விசாரணையில் வெளியான பகீர் உண்மை. குற்றம்னு தெரியாதா? அண்ணாமலை ஆவேசம். புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ஊராட்சி நமனசமுத்திரம் குடியிருப்பில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியராக கலா என்பவர் உள்ளார். பள்ளியில் உள்ள கழிவறையை அப்பள்ளியில் பயிலும் மாணவர்களை சுத்தம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அறந்தாங்கி தொடக்க கல்வி அலுவலர் கலாராணி உள்ளிட்ட கல்வித்துறை அதிகாரிகள் இன்று பள்ளிக்கு சென்று விசாரணை நடத்தினர். தலைமை ஆசிரியை கலா, ஆசிரியர் தினேஷ் ராஜா மற்றும் மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். கழிவறையை சுத்தம் செய்ய நியமிக்கப்பட்டிருந்த ராணி, காலை உணவு சமைக்கும் வீரம்மாள் ஆகியோரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. இதில் வெளிவந்த தகவல்கள் வருமாறு: கழிவறை சுத்தம் செய்ய நியமிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி ராணி தினமும் காலை எட்டு மணிக்கே கழிவறைகளை சுத்தம் செய்ய வருவார். அவர் தண்ணீரை ஊற்ற மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்வது வழக்கமாக நடந்தது தெரிய வந்துள்ளது. தலைமை ஆசிரியை கலா மற்றும் ஆசிரியர் தினேஷ் ராஜா வருவதற்கு முன்பே கழிவறையை சுத்தம் செய்யும் வேலை நடந்து முடிந்துவிடும். இதனால் கழிவறையை மாணவர்கள் கழுவும் விஷயம் தலைமை ஆசிரியைக்கோ ஆசிரியருக்கோ தெரியாமல் இருந்துள்ளது. இந்நிலையில் தலைமை ஆசிரியை கலாவுக்கும் சமையலர் வீரமாளுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் தலைமை ஆசிரியை கலாவை பழிவாங்க வீரமாள் திட்டம் போட்டார். மாணவர்கள் வழக்கம் போல் கழிவறையை சுத்தம் செய்வதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பிவிட்டார். இதை சமையலர் வீரமாளை ஒத்துக்கொண்டார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது என அறந்தாங்கி தொடக்க கல்வி அலுவலர் கலாராணி கூறினார். விசாரணை அறிக்கையை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகத்துக்கு அனுப்பி வைக்க உள்ளேன். அவர் கலெக்டர் அருணாவுக்கு தெரிவிப்பார். அதன் பிறகு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கல்வி அலுவலர் கலாராணி கூறினார். இந்நிலையில் கழிவறையை மாணவர்கள் சுத்தம் செய்த சம்பவத்துக்கு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். நமனசமுத்திரம் குடியிருப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவியர்களை வைத்து கழிவறை சுத்தம் செய்ய வைத்த காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக பள்ளிகள் ஏற்கனவே வகுப்பறை கட்டிடம் இல்லாமல், சுத்தமான குடிநீர் வசதி இல்லாமல், போதிய ஆசிரியர்கள் இல்லாமல் அவல நிலையில் உள்ள போது பத்து வயதுக்கும் குறைவான தொடக்கப்பள்ளி மாணவர்களை கழிவறை சுத்தம் செய்ய வைத்திருப்பது பள்ளி கல்வித்துறை எத்தனை சீரழிந்து கிடக்கிறது என்பதை காட்டுகிறது. இன்னும் ரசிகர் மன்ற மனப்பான்மையில் இருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் கடந்த நான்கு ஆண்டுகளாக கல்வித்துறைக்கு செய்தது முதலமைச்சருடன் இணைந்து விளம்பர நாடகங்களில் நடித்தது மட்டும்தான். பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கழிவறையை சுத்தம் செய்ய வைத்தது சட்டப்படி குற்றம் என்பதாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியுமா என அண்ணாமலை காட்டமாக கேட்டுள்ளார்.
மணல் அள்ளியதை தடுத்ததால் தீர்த்து கட்டிய கும்பல் முன்னாள் அமைச்சருக்கு நெருக்கமா? கரூர் வாங்கல் கிராமத்தைச் சார்ந்தவர் மணிவாசகம், வயது நாற்பத்தி ஐந்து. வாங்கல் காவிரி ஆற்றுப்படுகையில் ராணி என்பவருடைய அனுபவ பாத்தியத்தில் உள்ள இரண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளார். இந்த நிலத்திற்கு அருகில் வெங்கடேஷ் என்பவரது நிலம் இருந்துள்ளது. நேற்றிரவு மணிவாசகத்துக்கு சொந்தமான இடத்தை ஒட்டிய பகுதியில் வெங்கடேஷ் மணல் அள்ள வந்ததாக கூறப்படுகிறது. ராணி குடும்பத்தினர் மணிவாசகத்துக்கு தகவல் கொடுத்தனர். மணிவாசகம் தனது தம்பி யோகேஸ்வரன், உறவினர் ஆனந்துடன் சேர்ந்து தட்டி கேட்டுள்ளார். அப்போது இருதரப்புக்கும் இட எல்லை தொடர்பாக வாக்குவாதம் முற்றியுள்ளது. வெங்கடேஷ் தரப்பினர் அரிவாளால் வெட்டியதில் மணிவாசகம், யோகேஸ்வரன், ஆனந்த் காயமடைந்தனர். தடுக்க வந்த ராணி மற்றும் அவரது அம்மா ராசம்மாளுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. வெங்கடேஷ் தரப்பினர் தப்பியோடிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வாங்கல் போலீசார் அனைவரையும் கரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு மணிவாசகம் சிகிச்சை பலனின்றி இறந்தார்.
யோகேஸ்வரன், ஆனந்த் மேல் சிகிச்சைக்காக கோவை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். ராணி மற்றும் ராசம்மாள் சிகிச்சையில் உள்ளனர். வாங்கல் போலீசார் தப்பியோடிய கும்பலை தேடி வருகின்றனர். சம்பவம் குறித்து அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி கூறுகையில், மணல் அள்ளியதை தட்டி கேட்ட பக்கத்து நிலத்து உரிமையாளர் திமுக பிரமுகர் உள்ளிட்டோர் தாக்கியதில் இறந்துள்ளார். ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் மணல் கொள்ளை எந்தவித தடையுமின்றி நடப்பது நாடறிந்த உண்மை. இந்த வழக்கில் பல நபர்களை சேர்த்து இதனை நீர்த்து போகச் செய்ய போலீஸ் முயற்சிப்பதாக செய்திகள் வருகின்றன. மணல் கொள்ளை தொடர்பான கொலை வழக்கை நேர்மையாக விசாரித்து குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். பாஜ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறுகையில், கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வாங்கல் வெங்கடேஷ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர் என தெரிய வருகிறது. மணல் கொள்ளையை தடுத்தால் கொலை செய்வோம் என மக்களுக்கு விடப்பட்ட நேரடி மிரட்டல் இது. சிறிதும் பயமின்றி கொலை செய்யும் அளவுக்கு மணல் கொள்ளையர்களின் அராஜகம் அத்துமீறி இருக்கிறது என்றால் அவர்கள் பின்னணியில் கரூர் கேங் இருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் முதல்வர் ஸ்டாலின் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
கோவா, ஹரியானாவில் கவர்னர்கள் அதிரடி மாற்றம். லடாக் கவர்னர் ராஜினாமா ஏற்பு. ஹரியானா, கோவா, லடாக் யூனியன் பிரதேசத்திற்கு புதிய கவர்னர்களை நியமித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். ஹரியானா மாநில கவர்னராக இருந்த பண்டாரு தத்தாத்ரேயா விடுவிக்கப்பட்டு மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த அஷிம் கோஷ் புதிய கவர்னராக நியமிக்கப்பட்டுள்ளார். அரசியல் அறிவியல் பாடப்பிரிவில் பேராசிரியராக பணியாற்றிய கோஷ் மேற்கு வங்க மாநில பாஜக தலைவராகவும் இருந்துள்ளார். திரிபுரா மாநில பாஜக மேலிட பார்வையாளராகவும் பொறுப்பு வகித்துள்ள கோஷ் கட்சியின் வளர்ச்சிக்கு பல்வேறு வகைகளில் துணை நின்றுள்ளார். கல்வி, அரசியல், சமூக சேவையில் ஆழ்ந்த அனுபவம் உள்ள அஷிம் கோஷ் ஹரியானா கவர்னராக நியமிக்கப்பட்டுள்ளார். கோவா கவர்னர் ஸ்ரீதரன் பிள்ளை அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். அங்கு புதிய கவர்னராக முன்னாள் மத்திய அமைச்சர் அசோக் கஜபதி ராஜுவை நியமித்து ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஆந்திராவைச் சேர்ந்த இவர் தெலுங்கு தேசம் கட்சியின் முக்கிய தூணாக விளங்கியவர். ஏழு முறை எம்எல்ஏவாக பதவி வகித்த ராஜு பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் நான்கு ஆண்டுகள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராகவும் இருந்துள்ளார். இதேபோல் லடாக் யூனியன் பிரதேச துணைநிலை கவர்னர் பால் தத் மிஸ்ரா தன் பதவியை ராஜினாமா செய்ததால் புதிய கவர்னராக ஜம்முவைச் சேர்ந்த கவிந்தர் குப்தா நியமிக்கப்பட்டுள்ளார். ஜம்மு மாநகராட்சி மேயராகவும் ஜம்மு காஷ்மீர் துணை முதல்வராகவும் பொறுப்பு வகித்துள்ள குப்தா ஜம்மு காஷ்மீரில் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியவர். அதோடு ஆர் எஸ் எஸ் அமைப்புடன் மிக நெருங்கிய தொடர்புடையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிய கவர்னர்கள் பொறுப்பேற்கும் வரை அந்தந்த மாநிலங்களில் ஏற்கனவே உள்ள கவர்னர்கள் பதவியில் நீடிப்பர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக வெற்றி வாகை சூடும், திமுக கோட்டையை விட்டு ஓடும், இ பி எஸ் அதிரடி பேச்சு. எழுச்சி பயணம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குறிஞ்சிப்பாடி சட்டசபை தொகுதிக்கு இன்று சென்றார். அங்கு திரண்டிருந்த மக்கள் மத்தியில் பேசிய அவர் முதல்வரின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கடுமையாக விமர்சித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கும். ஸ்டாலினுடைய கனவு பகல் கனவா இருக்கும். கூட்டணி இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறும் சொல்றாரு. அது அவருடைய கனவா இருக்கலாம். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதியில வெற்றி பெறும். இங்கே மக்கள் ஆதரவோடு இதை ஒண்ணு தூக்கிட்டு வர போறாங்க வீடு வீடா. யாரு? உங்களுடன் ஸ்டாலின். எது உங்களுடன்? இதுவரை யாரோட இருந்தாரு? இப்பதான் நம்மளோட ஸ்டாலின் வந்திருக்காரு. ஆக நாலு வருஷம் உருண்டோடி போயிட்டுது. மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டார். சிந்திச்சு பார்த்தாங்க. அதுக்கு யாராவது ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க. இதுக்குன்னு ஆள் வச்சிருக்காரு அவரு. அவருடைய மருமகன் தான் இதுக்கு இன்சார்ஜ். யாரு? மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மருமகன் இருக்கார். அவரு இது மாதிரி மாமா மாமா நான் ஒரு விளம்பரத்தாள் அடிச்சு கொடுக்குறேன், இது வீடு வீடா போய் கொடுங்க, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த விளம்பரத்தாளில் கொடுக்கிறார். இதில் என்ன சொல்றாரு? தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள். இது வரைக்கும் ஒன்றும் செய்யவே இல்லை. இனிமே வந்து கிழிக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடும். திமுக கோட்டை விட்டு ஓடும்.
சினிமாவில் ஆதரவு, நிஜத்தில் எதிர்ப்பா, காமெடி பண்றாங்க. நெல்லை கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம் சட்டசபை தொகுதிகளின் திமுக, பாமக முகவர்கள் கூட்டம் செங்குளத்தில் நடந்தது. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி பேசினார்.
எல்லா தேர்தல்களையுமே வந்து வாக்காளர் பட்டியலிலே குழப்பங்களை செய்து பூனேல கூட வந்து ஒரே பில்டிங்ல கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் புதிய வாக்காளர்களை ஒரு இணைத்து, டெல்லி தேர்தலில் இதே மாதிரி குழப்பங்கள், மகாராஷ்டிரால அப்படின்னு சொல்லி ப புதிய ப இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலிருந்து பல வாக்காளர்களை வெளியேற்றி நியாயத்திற்கு புறம்பாக புதிய வாக்காளர்களை அந்த பட்டியலில் கொண்டு வந்து சேர்த்து தான் பல வெற்றிகளை பாஜக பெற்றிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக பல தலைவர்கள் ஆதாரங்களோடு எடுத்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில இவங்க மறுபடியும் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்யறாங்க.
இருபத்தி அஞ்சு பேருக்கும் இருபத்தி அஞ்சு லாக்அப் டெத்துக்கும் நிவாரணம் தருவீங்களான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க மேடம் அவரோட விமர்சனம்?
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்ப அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கு.
ஹிசார் எக்ஸ்பிரஸில் தீ விபத்து, கொழுந்துவிட்டு எரிந்த பெட்டி, அருகே நின்றிருந்த ரயிலுக்கு பரவிய தீ. திருப்பதி ரயில் நிலையத்திலிருந்து ராஜஸ்தான் செல்லும் ஹிசார் எக்ஸ்பிரஸ் மாலையில் புறப்படவிருந்தது. இதற்காக கேரேஜிலிருந்து லூப் லைன் வழியாக பிளாட்பாரத்திற்கு வருவதற்கு சிக்னலுக்கு காத்திருந்தது. திருப்பதியிலிருந்து நிஜாமாபாத் செல்லும் ராயலசீமா எக்ஸ்பிரஸ் அதன் அருகே நிறுத்தப்பட்டிருந்தது. இரண்டு எக்ஸ்பிரஸ்களிலும் பயணிகள் இல்லை. ஹிசார் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பொதுப்பெட்டியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பெட்டி முழுவதும் தீ பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. இதை கவனித்த ரயில்வே ஊழியர்கள் மற்ற பெட்டிகளுக்கு தீ பரவுவதை தடுக்க அந்த பெட்டியை மட்டும் கழற்றிவிட்டு தனிமைப்படுத்தினர். பக்கத்து தண்டவாளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ராயலசீமா எக்ஸ்பிரஸின் ஜெனரேட்டர் பெட்டிக்கும் தீ பரவியதில் லேசாக சேதமடைந்தது. தீயணைப்பு குழுவினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். தீ விபத்தால் ரயில் போக்குவரத்தில் எந்த தடைகளும் ஏற்படவில்லை என ரயில்வே தெரிவித்தது. தீ விபத்துக்கான காரணம் பற்றி விசாரித்து வருகின்றனர்.